பழவேற்காடு ஏரியில் தமிழக ஆந்திர மீனவர்களுக்கு இடையிலான பிரச்சினை பற்றி இரு மாநில அதிகாரிகள் முன்னிலையில் பேசி தீர்க்கப்படும் என்று மீன்வளத்துறை அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். பொன்னேரியில் அமைந்துள்ள தமிழ்நாடு மீன்வள பல்கலைக்கழகத்தில் மாணவர் சேர்க்கை கலந்தாய்வில் கலந்து கொண்ட அவர் மாணவர்களுக்கு சேர்க்கை சான்றிதழை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசுகையில் எண்ணூர் கடல் பகுதியில் எண்ணெய் கழிவுகள் கலந்தது தொடர்பாக காப்பீட்டு நிறுவனங்களுக்கு அழுத்தம் தந்து வருவதாகவும் கூறினார். திமுக காங்கிரஸ் கூட்டணியில் தமிழக நலனுக்காக எதுவும் செய்யவில்லை என்று கூறிய ஜெயக்குமார், ஸ்டாலின் என்ன அறிக்கை வெளியிட்டாலும் அதிமுக ஆட்சியே தொடரும் என்றார்.
பகுதியில் அவங்க வந்து மீன் பிடிக்கணும். அதே போல் ஆந்திரா பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் வந்து கையாளப்படணுன்ற அடிப்படையெல்லாம் வந்து அரசு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஏன்னா இப்போது வந்து அந்த பிரச்சனை வந்து ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. இருந்தாலும் வந்து அந்த இடத்துல வந்து நம்முடைய மீன்வளத்துறை, அந்த மீன்வளத்துறை, நம்முடைய அம்மாவுடைய அரசு, நம்முடைய ஆந்திர அரசு இவங்களெல்லாம் வந்து ஒன்று பேசி விரைவிலே வந்து ஒரு நல்ல தீர்வு ஏற்படும்.